அந்த pavakkai kulambu அப்படின்னாலே இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு வச்சு சாப்பிட்டேன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஒரு கால் கிலோ அளவுக்கு பாவக்காய் வெட்டி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துடலாம். பாவக்காய் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். அப்போ தான் பாவக்காய் வந்து கசக்காமல் இருக்கும் குழம்புக்கு. இப்போ மாற்றி வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அதே கடாயில் ஒரு பத்து இருபது போல் சின்ன வெங்காயமும் ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இது வதக்குவோம். நல்லா கலர் மாறணும், அந்த மாதிரி வதக்குவோம். அவ்வளோதான் பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, தேங்காய் நல்லா கலர் மாறி நல்லா கம கமன்னு மறக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம இதில் மசால் போட்டு வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுடலாம். அடுத்து மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது போல் கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கப்புறமா மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு முப்பது செகண்டுக்கு இந்த மாதிரி தேங்காய் கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் இந்த மாதிரி வதக்கணும். இப்போ ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக கடுகு, கூடவே கொஞ்சம் வெந்தயம், ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி. நல்ல தக்காளியை அந்த ஈரம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க பாவக்காயை சேர்த்துருவோம். சேர்த்து அதையும் ஒரு வதக்கு இப்படியே லைட்டாக வதக்கி விட்டு அரைச்ச மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துருவோம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மசாலாலாம் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா அந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விடுவோம். அதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். pavakkai kulambu அப்படின்னாலே புளி வந்து அதிகமாக சேர்க்கணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. இந்த மாதிரி தேங்காயெல்லாம் வறுத்து அரைச்சி ஊற்றுறப்போ நம்ம புளிப்பு வந்து கம்மியாக இருந்தாலுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் பாவக்காயோட டேஸ்ட் கசப்போட டேஸ்ட்டே இருக்காது. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுவோம். தேவையான உப்பு, அவ்வளோதான். தண்ணி வந்து ரொம்பயும் ஊற்றக்கூடாது, ஏன்னா pavakkai kulambu வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்த அளவோட தண்ணி நிறுத்திட்டு இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கம்ப்ளீட்டாக வேக விட்டுறலாம். அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா கெட்டி பக்குவத்தில் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நல்லா தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி நல்லா கம கமன்னு இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அந்த pavakkai kulambu அப்படின்னாலே இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு வச்சு சாப்பிட்டேன்னு பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். நாங்கள் யாரும் சாப்பிடலைன்னா நானும் அஸ்மா மாமா எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குழம்பு ரெண்டு நாளைக்கு வச்சு வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப பிடிக்கும் pavakkai kulambu அப்படின்னாலே. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வீடியோவை முடிச்சுக்கலாம்.